தமிழகம் தற்போது உள்ள சூழலில் திமுகவினர் செய்யும் ஒவ்வொரு நிகழ்வும் மக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தி வருகிறது. மக்கள் எப்போது முடியும் இந்த திமுக ஆட்சி என குமுற ஆரம்பித்து விட்டார்கள். சட்ட ஒழுங்கு சீர்கேடு, விலைவாசி உயர்வு என மக்கள் தவித்துக் கொண்டிருக்கும் நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினோ தான் பங்கேற்கும் நிகழ்ச்சிகளில் நடன கலைஞர்களை ஆட வைத்து ரசித்துக் கொண்டிருப்பதாக விமர்சனம் எழுந்துள்ளது. சென்னை வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகர் பகுதியில் இரு நாட்களுக்கு முன்னர் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. விபத்தில் பதினைந்து குடிசை வீடுகள் எரிந்து நாசமாகி உள்ளன. ஆனால் அதை பார்வையிடாத முதல்வர் கொளத்தூரில் நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு திமுகவின் மகளிரணி நடனத்தை பார்த்து ரசித்தார். இது அப்பகுதி மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பத்திரிகையாளர்களுக்கு கேள்விகளை கொடுப்பதும் அதற்கு பதில்களை முன்கூட்டியே தயாரிப்பதும் விழிப்புணர்வு வீடியோ எனும் பெயரில் செய்யும் விளம்பரமும் முதல்வரின் செயல்பாடுகள் முகம் சுளிக்க வைக்கிறது. தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த பின்பு பால் விலையில் தொடங்கி மின்சார கட்டணம் வரை வரிகளும் கட்டணங்களும் பன்மடங்கு உயர்ந்திருப்பதால் ஏழை எளிய மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். கொலை, கொள்ளை, பெண்களுக்கு எதிரான குற்றச்சம்பவங்களின் மூலம் தமிழகத்தின் சட்ட ஒழுங்கு பிரச்சனை சீர்கேடு அதல பாதாளத்திற்கு சென்று கொண்டிருப்பதாக சமூக ஆர்வலர்கள், பொருளாதார நிபுணர் உள்ளிட்டோர் கூறி வருகிறார்கள். ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு கடன் சுமையை குறைப்போம் என வாக்குறுதியளித்த திமுக ஆட்சிக்கு வந்த பின்பு இந்தியாவில் அதிக கடன் வாங்கும் மாநிலங்களில் கடந்த நான்கு ஆண்டுகளாக முதலிடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. தன்னை சுற்றி மட்டுமல்ல, தமிழகம் முழுவதுமே என்ன நடக்கிறது என்பது முதலமைச்சருக்கு தெரிவதில்லை என்பதுதான் ஸ்டாலின் மீது பாஜக, அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தலைவர்கள் வைக்கும் பிரதான விமர்சனமாக உள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அண்மைகால செயல்பாடுகளும் மக்கள் மத்தியில் அதிருப்தியடைந்துள்ளதாக கூறுகின்றனர். அரசியல் விமர்சகர்கள் மாநிலத்தின் முதன்மை பொறுப்பில் உள்ள முதலமைச்சர் மக்கள் நல திட்டங்களில் செலுத்த வேண்டிய கவனத்தை ஆடலும் பாடலும் நிகழ்ச்சிக்கும் விழிப்புணர்வு வீடியோக்கள் எனும் பெயரில் விளம்பரத்திற்கும் நேரத்தை செலவிடுவது பொதுமக்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில்தான் அண்மையில் கொளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்க முதலமைச்சர் அங்கு வந்திருந்தார். இம்முறை ஆடலும் பாடலும் கச்சேரிக்கு ஏற்பாடு செய்திருந்தார் சேகர் பாபு. பல ஆயிரங்களை கொடுத்து கைதேர்ந்த நடன கலைஞர்களை வரவழைத்து பல முறை ஒத்திகை பார்த்து நடத்தப்பட்ட இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சியை பொதுமக்களை தாமாக முன்வந்து நடனமாடியதைப் போல முதலமைச்சர் கைதட்டி உற்சாகத்துடன் கண்டு ரசித்தார். இந்த நடன நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அமைச்சர் சேகர் பாபுவோ தனக்கும் இந்த நிகழ்வுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லாதது போல முதலமைச்சரின் அருகே நின்று நடனமாடி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். முதலமைச்சர் வரவேற்க ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நடன நிகழ்ச்சி மீம்ஸ் கிரியேட்டர்ஸ்களுக்கும் ட்ரோல் மாஸ்டர்களுக்கும் வரப்பிரசாதமாக அமைந்திருக்கிறது. முதலமைச்சர் நெட்டிசன்களால் விமர்சிக்கப்படுவது இது முதன்முறை அல்ல. உதகையில் மலர் கண்காட்சியை திறந்து வைத்துவிட்டு குடும்பத்தினருடன் குழு புகைப்படம் எடுக்கப்பட்ட போதும் சரி, எழுதி கொடுக்கும் கேள்விகளோடு முன்கூட்டியே வழங்கப்படும் பதில்களையும் பேப்பரில் எழுதி வைத்து பார்த்து படிக்கும் போதும் முதலமைச்சர் ட்ரோல் செய்யப்படுகிறார். அதிலும் தமிழகத்தின் பட்டி தொட்டி எங்கும் பரவியிருக்கும் கஞ்சா உள்ளிட்ட கொடிய வகை போதைப் பொருட்களின் நடமாட்டத்தை தடுக்க தவறிவிட்டு போதையின் பாதையில் செல்லாதீர்கள் என வீடியோ வெளியிட்டதுதான் ட்ரோலின் உச்சகட்டமாகவே பார்க்கப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.